குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. நண்பர்களே, எல்லாமே கடவுளிடம் இருக்கிறது என்று நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். ஆனால் எல்லாமே நம்மை மட்டுமே நம்பியிருக்கிறது என்று நினைத்து முயற்சி செய்யுங்கள். உங்கள் முயற்சியை இறுதி வரை வையுங்கள். நண்பர்களே, நல்ல நாட்கள் வந்துவிட்டன. பிரபஞ்சமே இனி நிற்காதே, இது உனக்கான நேரம் என்று சொல்லும் ஒரு காலம் வரவிருக்கிறது. காரணம், ஆசீர்வாதங்களின் கோளான தேவகுரு பிரகஸ்பதி 2025 நவம்பர் 12 முதல் 2026 மார்ச் 12 வரை 120 நாட்களுக்கு வக்ரமடைகிறார். குரு பகவான் வக்ரத்தில் இருக்கும் இந்த காலகட்டம் ஒரு தெய்வீக வாய்ப்பு போன்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனது செயலுக்கும் உழைப்புக்கும் உரிய பரிசு கிடைக்கும் நேரம் இது. நேர்மையாக போராடிக் கொண்டிருந்தும் எல்லாம் நின்றுவிட்டது என்று நினைத்தவர்களுக்கு ஒரு பிரபஞ்ச சைகையாக அமையப் போகிறது. நீ தயாராக இரு, இனி நான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறேன் என்றுதான் குரு பகவான் உங்களிடம் சொல்ல விரும்புகிறார். குரு பகவான் வக்ரமடையும் போது உணர்ச்சிகள், ஞானம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவை உச்சத்தில் இருக்கும். வாழ்க்கையில் தடைப்பட்ட வழிகள் திறக்கத் தொடங்கும். உறவுகள் சீரடையும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஒரு நேர்மறையான எழுச்சி வரும். மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு வக்ர பலன் வெவ்வேறு வடிவங்களில் வரப்போகிறது. சிலருக்கு தொழிலில் உயர்வு இருக்கும், சிலருக்கு திருமணத்திற்கான அழைப்பு வரும், இன்னும் சிலருக்கு ஆன்மீக விழிப்புணர்வு உண்டாகும், சிலருக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இருக்கலாம். ஏனென்றால் குரு பகவான் வெகுமதி கொடுப்பது மட்டுமின்றி திருந்துவதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் தயாராக இல்லாதவர்களை தண்டிக்கவும் செய்வார். வக்ரம் பெற்ற இந்த குருவின் மூலம் எந்தெந்த ராசிகள் மிகுந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகின்றன, எந்த ராசிகளுக்கு உணர்ச்சி பெருக்கு ஏற்படும், யார் விழிப்புடன் இருக்க வேண்டும், யாருக்கு கவனமாக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கை தேவை. இந்த விஷயங்களை பற்றித்தான் இன்றைக்கு இந்த காணொளியில் விவாதிக்கப் போகிறோம். குரு பகவான் ஒருவரது ஜாதகத்தில் மிகவும் சுபமான, நல்ல மற்றும் சக்தி வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறார். அவரது பார்வை உங்கள் வாழ்க்கையை சுமூகமாக்கிவிடும். இப்பொழுது குரு வக்ர நிலையில் வருவதால் அதிக பலத்துடன் இருக்கப் போகிறார். இதனால் பல ராசிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் போகிறது. 120 நாட்களுக்கு சாஸ்திரங்களில் அதிக பொறுப்புகள் கொடுக்கப்பட்ட தெய்வங்களின் குருவான குரு பகவான் மிகவும் சக்தி வாய்ந்தவராக மாறப்போகிறார். அவர் வக்ரமாக மாறுகிறார், அதாவது பின்னோக்கி செல்கிறார். இப்பொழுது இந்த குரு பகவானின் வக்ர நிலை உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும்? உங்கள் ராசியிலிருந்து எந்த வீட்டில் அவர் வக்ரமாவார்? அவரது வக்ர பார்வை எங்கே படும்? இது உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயம் கொண்டு வரும். உங்கள் ராசியில் இருந்து முதல் வீட்டிலிருந்து குரு உங்கள் 11ஆம் வீட்டில் இங்கே வக்ரமடைவார். வக்ரம் என்றால் எந்த வீட்டில் கிரகம் வக்ரமடைந்ததோ அந்த வீட்டை பற்றி அது உள்நோக்கி ஆழமாக விவரங்களை அறியச் செல்லும். உதாரணமாக, நீங்கள் எங்காவது போய்க் கொண்டிருக்கிறீர்கள், நீங்கள் மெதுவாக நடந்தால் நீங்கள் பல விஷயங்களை பற்றி ஆழமாக யோசிக்க ஆரம்பிப்பீர்கள்.
கடந்த காலத்தை பற்றி நிறைய யோசிப்பீர்கள். இதன் பொருள் என்னவென்றால், குரு 11ஆம் வீட்டில் இருந்தாலும் அவர் இந்த வீட்டை பற்றி அதிகமாக யோசிக்கிறார். 10ஆம் வீட்டை பற்றி அதிகமாக யோசிக்கிறார். 11ஆம் வீடு லாபம், ஆசைகள், கனவுகள் ஆகியவற்றை குறிக்கும். 10ஆம் வீடு தொழில், வேலை, நம்முடைய கடமை ஆகியவற்றை குறிக்கும். இதன் பொருள் குருவின் கவனம் 10ஆம் வீட்டில் மிக அதிகமாக இருக்கும். அதாவது தொழில், 11ஆம் வீடு ஆசைகள், கனவுகள். அந்த கனவுகளை பூர்த்தி செய்வதற்காகவே குரு இங்கே 120 நாட்களுக்கு வக்ரம் அடைந்திருக்கிறார். அதாவது குரு இங்கே வக்ரம் அடைவதால் முதலில் நீங்கள் இந்த 120 நாட்களுக்குள் ஒரு பெரிய முடிவை எடுக்கலாம். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி. ஒரு பெரிய விஷயத்தை வாங்குவது, கொடுப்பது, தொழிலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவது, அல்லது நீங்கள் ஒரு வேலையில் பணிபுரிந்து கொண்டிருந்தால் அதிலிருந்து விலகி வேறொரு வேலைக்கு மாறுவது. ஏன் நான் இப்படி சொல்கிறேன்? ஏனென்றால் நான் உங்களுக்கு முன்பே சொன்னது போல் குரு இங்கே கவனம் செலுத்துகிறார். அவர் வக்ரமாகி, அதாவது பின்னோக்கி சென்று பலன்களை தருவார். இதன் பொருள் நீங்கள் உங்கள் தொழிலில் ஒரு பெரிய முடிவை எடுக்கப் போகிறீர்கள். ஒரு குறிப்பேட்டில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், பிறகு நீங்கள் எனக்கு சொல்லலாம். இதனுடன் இப்போது நீங்கள் இங்கே உற்சாகமாக முன்னேறுவீர்கள். உங்கள் ஆசைகளை பூர்த்தி செய்வீர்கள். இலக்கை இங்கே நிர்ணயிப்பீர்கள். நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எப்பொழுது செய்ய வேண்டும் என்று நீங்கள் யோசிப்பீர்கள். இங்கேதான் உங்கள் முழு கவனமும் இருக்கும். இங்கே வக்ரமாகும் குருவின் பார்வை உங்கள் 5ஆம் வீட்டின் மீதும் விழுகிறது. உறவுகளில் உங்கள் ஆர்வம் மிக அதிகமாக அதிகரிக்கும். கல்வியில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். உங்கள் ஆர்வம் லாபத்தை பெறும். உங்கள் புத்தி கூர்மையாகும். படிப்பு சம்பந்தப்பட்ட ஆர்வம் அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் மாணவராக இருக்கும் பொழுது, படிப்பில் கவனம் செலுத்தும் போது உறவும் செயலில் இருக்கும். உங்கள் உறவுகளும் செயலில் இருக்கும். நீங்கள் உங்கள் தவறுகளை இங்கே ஏற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்கு பின்னால் ஏதேனும் தவறு இருந்திருந்தால், நான் எல்லா கன்னிராசிக்காரர்களையும் சொல்லவில்லை, யாருக்கு முதலில் ஒரு தவறு இருந்ததோ இங்கே நீங்கள் உங்கள் தவறுகளை நீங்களே ஏற்றுக்கொள்வீர்கள். முன்னோக்கி செல்வீர்கள். கடந்த கால விஷயங்களை விட்டுவிட்டு மறந்து முன்னோக்கி செல்வீர்கள். இப்பொழுது நான் உங்கள் உறவை பற்றி பேசுகிறேன். நண்பர்களே, இது 120 நாட்கள். இதை நான் உங்களிடம் முதலிலேயே சொல்லுகிறேன். இதை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். இந்த 120 நாட்களுக்குள் உங்கள் படிப்பில் ஒரு பெரிய முடிவை நீங்கள் நிச்சயம் எடுப்பீர்கள். இதனுடன் 5ஆம் வீடு குழந்தைகளையும் குறிக்கும். நண்பர்களே, இந்த கணிப்புகளை நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். ஏனென்றால் குரு வக்ரம் என்பது நம் அனைவருக்கும் ஒரு பெரிய மாற்றம். இங்கே குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக கருத்தரிப்பிற்கு மிக நன்றாக இருக்கிறது. இந்த 120 நாட்களுக்குள் கருத்தரிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆம், உள்ளது. இதனுடன் உங்களுக்கு ஏற்கனவே குழந்தைகள் இருந்தால் இந்த 120 நாட்களில் உங்களுக்கு அவர்களின் தரப்பிலிருந்து ஒரு நல்ல செய்தி கிடைக்கப் போகிறது. அவர்களின் தேர்வு சம்பந்தமாகவோ அல்லது அவர்களை பற்றியோ அல்லது அவர்களின் எந்த விஷயத்தை பற்றியோ ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இப்பொழுது வக்கர குருவின் பார்வை உங்கள் 7ஆம் வீடு, 3ஆம் வீடு மீதும் விழுகிறது. நீங்கள் நீண்ட நாட்களாக செல்ல நினைத்த இடங்களுக்கு பயணம் செய்ய போகிறீர்கள். அது ஒரு குறுகிய பயணமாக இருக்கலாம், நண்பர்களுடன் உறவினர்களுடன் இருக்கலாம். 3ஆம் வீடு அல்லது இங்கே ஒரு இணையவழி நட்பு இருக்கலாம், அல்லது இணையத்தில் உங்கள் தொடர்புகள் அதிகரிக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு இணையவழி வேலையை தொடங்கலாம். இதுவும் தெரிகிறது. ஏழாம் வீட்டில் வக்கிர குருவின் பார்வை. இங்கே சிறுவேலை, பக்கத்தொழில், பக்க வேலை, கூடுதல் வருமானத்திற்கான வழி. இது 120 நாட்களில் அதிகரிக்கலாம். நீங்கள் உங்கள் பக்கத்திலிருந்து முயற்சி செய்ய வேண்டும். நான் உங்களுக்கு முன்பே சொன்னேன், நீங்கள் இலக்குகளை நிர்ணயிக்கப் போகிறீர்கள். 120 நாட்களுக்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நிச்சயமாக இதை செய்வீர்கள். இந்த 120 நாட்களில் உங்களின் மறைந்திருந்த எதிரிகள், அதாவது உங்களுக்கு எதிராக சதி செய்பவர்கள், உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருந்தவர்கள், அவர்கள் வெளிவருவார்கள். இந்த 120 நாட்களுக்குள் உங்கள் எதிரி யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். அவர்கள் உங்களை வீழ்த்த முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் அவர்கள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள், ஏதோ ஒரு விளையாட்டை ஆடுவார்கள் இந்த 120 நாட்களில். ஆனால் காலம் முடிவதற்குள் அவர்கள் யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். ஆனால் ஒரு விஷயத்தை கவனியுங்கள். டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு மற்றும் மார்ச் 11 வரை உங்கள் எதிரிகள் அதிகரிப்பார்கள். கவனமாக இருங்கள். அவர்கள் உங்கள் முன் புகழாரம் சூட்டி உங்களை கீழே தள்ள முயற்சி செய்யலாம். இருப்பினும் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஏனெனில் குருவின் பார்வை உங்கள் ஏழாம் வீட்டின் மீது விழும். உங்கள் தொழிலில் மாற்றம், இடமாற்றம், உங்கள் நிர்வாகம் சிறப்பாக இருப்பது, உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பது ஆகியவற்றில் இன்னும் நல்ல மாற்றங்கள். டிசம்பர் 3ஆம் தேதிக்கு பிறகு அதிக யோகங்கள் உள்ளன. இது 2026ஆம் ஆண்டின் ஒரு மிக நல்ல ஆரம்பமாகும். இந்த 120 நாட்களுக்குள் கன்னிராசி நீங்கள் உறவு பார்க்கிறீர்கள் என்றால், உங்கள் உறவு இறுதி செய்யப்பட வேண்டும் என்று நீங்கள் யோசிக்கிறீர்கள் என்றால், இந்த 120 நாட்களுக்குள்ள உங்கள் உறவு இறுதி செய்யப்படும். பேச்சுவார்த்தை நடக்கும். உங்கள் உறவு சம்பந்தமாக ஏதாவது தெளிவு கிடைக்கும். இந்த குரு உங்கள் தொழிலில் மிக அதிகமாக கவனம் செலுத்தப் போகிறார். இதை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் தொழிலில் ஒரு பெரிய மாற்றம் வரும். நீங்கள் என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும்? முதலில் நீங்கள் இங்கே புதனின் மூல மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் பிராம் பிரீம் புரோம் ச புதாய் நம. இதை 108 முறை தினமும் பின்பற்றுங்கள். விஷ்ணு சகஸ்ரநாமம் படியுங்கள், மிக நன்றாக இருக்கும். உதிக்கும் சூரியனுக்கு நீங்கள் நீர் அளியுங்கள், மிகவும் நல்லது. அனுமன் சாலிசா செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இருந்தது? லைக் செய்யுங்கள். கமெண்டில் ஓம் நமச்சிவாய என்று பதிவிடுங்கள். எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.